ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு லைவில் போயிட்டுருக்கு. எல்லாரும் இந்த வாரம் NIXEN வெளியே போகணும், போன வாரமே போக வேண்டிய ஆள் இந்த வாரம் கண்டிப்பாக இருந்திருக்கவே கூடாது. கமலஹாசன் அவர்கள் பண்ண சூழ்ச்சியால் இருந்திருக்காரு. அதனால் ஓட்டெல்லாம் வந்துட்டு தாறுமாறாக வந்து போட்டு நேற்று வந்து Ananya வெளியே போயிருந்தாங்க. இன்றைக்கி க ஓட்டு வர்றதுக்கு பாக்கி இருக்குது. ஸோ எல்லா ஓட்டும் போட்டு நாளைக்கு கண்டிப்பாக NIXEN வெளியே போவார் அப்படின்ற மாதிரி நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, தான் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், நம்ம கண்டிப்பாக போக மாட்டோம், அவருக்கு வந்துட்டு cool suresh இல்லை விஷ்ணு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் திங்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த அந்த எவிக்ஷன்லையும் மூணாவது ஆளாக சேவ் பண்ணப்பட்டார். கமலஹாசன் அவர்களும் சேவ் பண்ணும்போது செகண்டாக சேவ் பண்ணப்பட்டதுனால அவர் கண்டிப்பாக வந்து மைண்டுக்குள்ளே கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு எல்லாரும் இப்போ எதை பற்றி பேசுகிறாங்கன்னா ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் கண்டிப்பாக ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்துடும். அதனால் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது NIXEN என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக எங்கள் அப்பா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சப்போஸ் வந்துட்டா அவ்வளவுதான், செம்ம ஃபைட்டு நடக்கும், அவர் என்ன பேசுவாரோ என்ன திட்டுவாரோன்னு தெரியல, ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி பயப்படுறாரு. மரண பீதி அவர் மூஞ்சிலே தெரியுது. ஏன்னா அவங்க அப்பா வந்துட்டு இப்போ வரைக்குமே பொழந்து கட்டுவாராம். அப்படி பொழந்து கட்டியுமே இவர் இந்த மாதிரி வந்துட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரு பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கறது கிடையாது, பொண்ணுக்கிட்ட எப்படி பழகணுமோ அதை பண்ணுறது கிடையாது, பொண்ணுங்கிட்ட எப்படி பேசணுமோ அதையும் பண்ணுறது கிடையாது. இவ்வளவு அடி உத கொடுத்து அவர் இப்படி இருக்காருன்னா, இவர் கொடுக்காம வளர்த்துருந்தா கொஞ்சம் செல்லம் கொடுத்து இருந்தால் என்ன ஆயிருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இவர் பேசுறதை பார்த்துட்டு Poornima வுக்கு மரண பீதி வந்துருச்சு. டே என்னடா நீ சொல்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குடா, ஏன்னா நீ பண்ண குற்றத்தில் பாதி குற்றம் நாங்களும் பண்ணியிருக்கோம் மேடம் அப்படின்ற மாதிரி அவங்க பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தெரிஞ்சுக்கா எங்கள் அப்பா இவங்கள மாதிரி இருப்பாருன்றார். யாரோ சொல்கிறாருன்னா மாயாவை சொல்கிறாங்க. மாயா மாதிரி கலராக இருப்பார், மாயா மாதிரி ஹைட்டாக இருப்பார் அப்படின்னு இவங்க அம்மா பார்க்குறாங்க. ஏற்கனவே இப்படி தான் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க, இதில் நீ வேறையா போப்பா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஸோ எல்லோரும் இப்போ வந்துட்டு NIXEN போக மாட்டார் அப்படின்ற மாதிரி நிக்சனும் நினைக்கிறாரு, உள்ளே இருக்கிற ஹவுஸ் மேட்ஸும் நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் கமலஹாசனும் பிக் பாஸும் சேர்ந்து செஞ்ச ஒரு சதி, சரிங்களா? இதே மக்களோட ஓட்டு கரெக்டாக இருந்திருந்தது அப்படின்னா போன வாரமே சார் காலி. என்னத்த சொல்கிறது, இந்த மாதிரி வந்து மக்கள் ஓட்டு கரெக்டாக இருந்தும் வெளியே போக வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து பிக் பாஸ் டீம் காப்பாற்றின ஒரு மூணு பேர் யார் யாருன்னா, மாயா ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கே போக வேண்டிய ஒரு ஆள், Poornima ஒரு வாட்டி போக வேண்டிய பர்சன், அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு NIXEN போன வாரம் போக வேண்டிய பர்சன். இந்த மூணுமே புள்ளிங்களை இருக்கிற ஒஸ்டஸ்ட் பர்சன்ஸ். இவங்களுக்காக ஹேட்டர்ஸ் எக்கச்சக்கமாக காத்துட்ருக்காங்க வெளியே கழுவி ஊற்றுறதுக்கு. ஆனால் வெளியே வர மாட்டாங்க இவங்க எல்லாருமே. என்னத்தை சொல்வீங்க? ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த நிக்சனுக்கு தான் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன் கண்டிப்பாக இந்த வாரம் போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு திமிரு ப்ளஸ் கெத்து வந்துருச்சு. ஸோ அவரோட மைண்டுக்குள்ளே cool suresh இல்லைனா விஷ்ணு தான் போவான்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம் யார் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் யாரோட ஃபேமிலி வந்தால் மரண மாசாக இருக்கும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.